ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். இப்போ ஒரு சில கணவன் மனைவி நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனசு கஷ்டத்தில் அவங்க பிரிஞ்சிருக்காங்கன்ற பட்சத்தில் இந்த பரிகார முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஒரு தாந்திரிக முறை தான், கட்டாயமாக ஒர்க் அவுட் ஆகும் உங்கள் பக்கம் நியாயம் இருக்க பட்சத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து பேசாமல் இருக்காங்கன்றதில் நீங்கள் கட்டாயமாக அவங்க கூட பேச வைக்கணும் அப்படின்னு பிரிஞ்சி இலை இருக்கு இல்லையா, அதில் இந்த சொல்கிற இந்த ஆறு நம்பர், இது வந்து வசியத்தன்மை உள்ள ஒரு நம்பர். எட்நூற்றி எண்பத்தெட்டு நானூற்றி பன்னெண்டு, அதாவது மூணு எட்டு நாலு ஒன்று ரெண்டு, இந்த நம்பரை மேலே எழுதிட்டு கீழே வந்து நீங்கள் யாரை வந்து பேச வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை எழுதிட்டு பச்சை கற்பூரத்தில் அதை எரிச்சிடணும். அந்த எரிக்கும் போது நீங்கள் எந்த பர்சனை நினச்சிட்டு எழுதுனீங்களோ, எந்த ஒரு பேர் எழுதிருப்பீங்களோ அந்த பச்சை கற்பூரத்தில் மேலே அந்த நம்பர் எட்டு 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 நாலு ஒன்று ரெண்டு இந்த நம்பரை எழுதிட்டு அவங்களோட பேர் எழுதிருப்பீங்க. பச்சை கற்பூரத்தில் எரிக்கும் போது அவங்க வந்து உங்ககிட்ட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் எரிக்கணும். மற்றபடி வரனால எரிச்சதை எடுத்துன்னு போயிட்டு ஏதாவது தண்ணியிலையோ அல்லது செடிகளையோ போட்டுடலாம். இப்படி முயற்சித்து பாருங்கள். உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிற பக்கத்தில் பட்சத்தில் கட்டாயமாக வந்து அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இது நாற்பத்தெட்டு நாள்லேருந்து தொண்ணூத்தாறு நாட்குள்ளே இது வந்து கட்டாயமாக நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் பத்ரகாளி, ஓம் நம சிவாய. நன்றி.